அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனலில் இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதான் நீங்கள் பார்க்குறது தான் கோயில். உள்ளே போனால் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். செம்புலான முருகன். இது வந்து சிவன் முருகப்பெருமான் குழந்தை வேலாயுதமாக இந்த தெப்ப குளத்தில் காட்சி கொடுக்குறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வந்து இந்த கோயிலில் தரிசனம் பண்ணுங்கள். முருகப்பெருமான் வந்து ரொம்ப அழகாக இருக்கிறாரு. கோயிலுக்குள்ளே போய் முருகப்பெருமானை பார்த்தாலே நம்மளுக்கு எல்லா கஷ்டமும் தீந்துரு. வாங்க, இந்த கோயிலினுடைய முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் தரிசனத்தையும் பார்த்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த கடைகளில் வந்து சாமி ஃபோட்டோவும் வீட்டுக்கு தேவையான பிரசாதமும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கருங்காலி மாலை கிடைக்கிற இடம். எல்லாருமே போடலாமான்னா அது எனக்கு தெரியல. யார் யார் எப்படி போடணும்னு பார்த்து வாங்கி போட்டுக்குங்க. இதனால நல்லதுன்னு தான் சொல்.